சூரிய பகவானானவர் தெற்கு திசை நோக்கி நகரும் இந்த நேரத்தில் நமக்கு பிராணவாயுவானது மனிதர்களுக்கும் அனைத்து ஜீவன்களுக்குமே முக்கிய தேவையாக இருக்கக்கூடியதான பிராணவாயு என்று சொல்லக்கூடியதான ஆக்சிஜன் அதிகமாக உற்பத்தியாகின்றது. ஆக அனைத்து ஜீவன்களுக்குமே நன்மை பயக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த தட்சிணாயனத்தில் முக்கியமாக இந்த ஆடி மாதத்தில் அமைகின்றது. அவ்வாறு இருக்க ஆடி முதல் தேதி தொடங்கி நாம் அனைத்து விதமான பண்டிகைகளையும் அனைத்து விதமான இறை வழிபாட்டையும் தொடங்குகின்றோம். அதில் முக்கியமான ஒரு நாள் என்பது ஆடி மாதம் அமாவாசை திதியாகும். அது ஆடி அமாவாசை அப்படி என்றால் என்ன? ஆடி மாதத்தில் வரக்கூடியதான ஒரு அமாவாசை திதி. அமா என்றால் அருகில், வசிப்பது என்றால் வாசகா என்றால் வசிப்பது. ஆக அருகில் வசிப்பது என்று அர்த்தம். சூரியனும் சந்திரனும் பூமிக்கு நேர்கோட்டில் வரக்கூடிய ஒரு நாள் தான் அமாவாசை திதி என்று நாம் நன்கு அறிவோம். ஆக சூரியன் சந்திரன் இரண்டும் அருகில் வசிப்பதினால் நமக்கு இந்த அமாவாசை திதியானது கிடைக்கின்றது. வருடத்தில் பனிரெண்டு மாதங்கள், பனிரெண்டு மாதங்களில் மூன்று அமாவாசை திதிகள் நமக்கு மிகவும் முக்கியமான ஒரு காலமாக, முக்கியமான அமாவாசை திதியாக நம்முடைய முன்னோர்கள் வரையறுத்து கூறுகின்றனர். அதில் முதலாவதாக இந்த ஆடி அமாவாசையானது வருடம் தமிழ் வருடம் பிறந்து முதல் மகத்தான ஒரு அமாவாசையாக இந்த ஆடி அமாவாசை வருகின்றது. இதற்கு அடுத்ததாக புரட்டாசி மாதத்தில் வரக்கூடியதான மகாலய அமாவாசை என்று கூறக்கூடிய மகாலய அமாவாசை நமக்கு மிகவும் முக்கியம். மேலும் தை மாதம் பிறந்து வரக்கூடியதான தை அமாவாசை புண்ணிய காலமும் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காலமாகும். வருடத்தில் பனிரெண்டு மாதங்களிலும் அமாவாசை திதிகளில் நாம் இருக்க வேண்டிய விரதங்களை இருந்து திருவள்ளுவ நாயனார் கூறுகின்றாரே, நீத்தார் தென்புலத்தார் என்று கூறுகின்றாரே, அந்த திருவள்ளுவ பெருமானின் அடியை ஒட்டி நம்முடைய முன்னோர்களை, நம்முடைய இல்லத்தில் பெரியவர்களை, நம்முடைய இல்லத்தில் தலை சிறந்த மனிதர்களை நாம் வழிபட வேண்டிய ஒரு திதியாக இந்த அமாவாசையானது அமைகின்றது. சாதாரணமாக கூறுவார்கள், இது தேவர்கள் தட்சிணாயன காலம் என்பது தேவர்களும் இறைவனும் சற்று உறங்கக்கூடிய நேரம் என்று புரிவதற்காக புராணங்களில் கூறுவார்கள். இந்த நேரங்களில் நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பிதர்கள் என்று கூறுகின்றோமே, நம்முடைய முன்னோர்கள் அவர்கள் சொர்க்கத்திலிருந்தும் அவர்களுடைய பித்ரு உலகத்திலிருந்தும் கிளம்பி நம்முடைய இல்லத்திற்கு, நம்முடைய இல்லம் தேடி அவர்களின் மகன்கள், அவர்களின் குழந்தைகள் எங்கெல்லாம் வசிக்கின்றார்களோ அங்கெல்லாம் அவர்களுடன் கூட இருந்து அவர்கள் கொடுக்கும் பூஜைகளையும் அவர்கள் கொடுக்கும் தர்ப்பணங்களையும் ஏற்பதற்காக இந்த ஆடி அமாவாசை நாள் முதலாக மார்கழி மாதம் ஈராக, அதில் நடுவில் வருவதுதான் மகாலய அமாவாசை. ஆக மார்கழி மாதம் ஈராக நம்முடன் இருந்து நம்மை ஆசீர்வதித்து, எவ்வாறு ஆசீர்வதிப்பார்கள்? நாம் அவர்களை குறித்து அமாவாசை திதியில் நல்லவைகளையும் தானங்களையும் தர்ப்பணங்களையும் ஏழைகளுக்கு அன்னமிடுதலையும் செய்தோமேயானால் அவர்கள் நம்மை ஆசீர்வதிப்பார்கள். அதற்காக வரக்கூடிய ஒரு முக்கியமான காலம்தான் இந்த Aadi Amavasya என்று நம்முடைய சாஸ்திரங்கள் நமக்கு கூறுகின்றன. தற்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் Aadi Masam அமாவாசை திதியானது என்று வருகின்றது. Aadi Masam அமாவாசை திதியானது இன்றைய தினம், அதாவது இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு முதல் இரண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடங்களிற்கு ஆரம்பித்து இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளைய தினம் இரவு பனிரெண்டு மணி நாற்பது நிமிடங்கள் வரை நமக்கு அமாவாசை திதியானது நம்முடைய உலகில் சம்பவிக்கின்றது, ஏற்படுகின்றது. ஆகவே இருபத்தி நாலு ஏழு நாளைய தினம் வியாழக்கிழமை கூடியதான ஒரு சுதினத்தில் நாம் Aadi Amavasya பண்டிகையையும் Aadi Amavasya வழிபாட்டினையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். ஆகவே இந்த ஆடி அமாவாசையில் என்னென்ன செய்யலாம், என்ன என்ன செய்யக்கூடாது? Aadi Amavasya என்றால் அனைவரும் அறிந்ததே. அருகில் உள்ள கடற்கரைக்கு சென்று சமுத்திரத்தில் ஸ்நானம் செய்வது, நதிகளில் ஸ்நானம் செய்வது, குளங்களில் ஸ்நானம் செய்வது, ராமேஸ்வரம், காசி, கயை போன்றதான நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியதான பவானி கூடுதுறை, தட்சிண பினாகினியாக ஓடக்கூடிய தென்பெண்ணையாறு, இவ்வாறான மகத்தான புண்ணியமான நதிகளில் ஸ்நானம் செய்து, காவிரி ஈராக புண்ணிய நதிகளில் ஸ்நானம் செய்து, கடலில் ஸ்நானம் செய்து நம்முடைய முன்னோர்களை குறித்து வழிபடுவது என்பது மிக மிக இன்றியமையாத ஒரு நாளாக இந்த அமாவாசை அமைந்துள்ளது. இந்த அமாவாசை நாளில் நாம் அனைவரும் கடலில் முன்னோர்களை நினைத்து அவர்கள் கரையேற வேண்டும், அவர்கள் திருப்தி அடைய வேண்டும், அவர்கள் சந்தோஷம் அடைய வேண்டும், அவர்கள் நம்மால் கொடுக்கக்கூடிய தானங்களையும் தர்மங்களையும் ஏற்று அவர்கள் தங்களுடைய அமைதியையும் சாந்தியையும் அடைய வேண்டும். நம்முடைய குழந்தைகளையும் நம்முடைய சந்ததிகளையும் வாழையடி வாழையாக வாழ வைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்க வேண்டிய ஒரு அருமையான திருநாளாக இந்த அமாவாசை திருநாள் அமைந்துள்ளது. அவ்வாறு கடலிலோ நதிகளிலோ காவேரி போன்றதான புண்ணிய நதிகளிலோ குளங்களிலோ நீராடிவிட்டு நாம் அனைவரும் நம்முடைய வீட்டின் பழக்கத்தில் அடிப்படையில் உள்ளதான ஒரு புரோகிதரை கொண்டு நாம் பிண்டங்களை வைத்து திதிக்களை அவசியமாக கொடுக்க வேண்டிய ஒரு காலம் இந்த Aadi Amavasya காலம். பனிரெண்டு மாதத்தில் நாம் திதி கொடுத்தாலும் சரி கொடுக்காவிட்டாலும் சரி, இந்த Aadi Amavasya ஒரு நாளில் நாம் அந்த திதிக்களை சரிவர கொடுத்தோமேயானால், நிதானித்து கொடுத்தோமேயானால், பனிரெண்டு மாதங்களிலும் வரக்கூடிய அமாவாசை தினில் பூஜை செய்தால், திதிக்கள் கொடுத்தால் என்ன பலனோ அந்த ஒரு பலன் இந்த Aadi Amavasya புண்ணிய நாளில் செய்தாலேயே நமக்கு அமைகின்றது என்று நம்முடைய சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அவ்வாறு செய்தால் முன்னோர்கள் திருப்தி அடைவார்கள்.
முன்னோர்கள் பரம சந்தோஷம் அடைவார்கள். அவ்வாறு அவர்கள் சந்தோஷமும் திருப்தியும் அடைந்தாலே நம்முடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய சிறுவர்களிற்கு நல்ல விதமான புத்தி சாதுரியம். தற்பொழுது நிறைய பார்க்கிறோம், அங்கங்க ஸ்பெஷல் கிட்ஸு, ஆட்டிசம் அப்படின்லாம் சொல்றா. இதுக்கெல்லாமும் முக்கியமான ஒரு காரணமாக முன்னோர் வழிபாடினை நாம் விட்டதே அமைகின்றது நம்முடைய சாஸ்திரப்படி. ஆகவே நம்முடைய சிறுவர்களிற்கு சிறந்ததான ஸ்ரத்தை, மேதை, பிரக்ஞை என்றதான அனைத்து விதமான அறிவுகளும் உண்டாகி புத்தி சாதுரியம் உண்டாகி அவர்கள் கல்வியிலும் கேள்வியிலும் சிறந்து விளங்குவார்கள். மேலும் நம்முடைய இல்லத்தில் இருக்கக்கூடியதான குழந்தைகளின் சிறுவர்களின் கல்யாணமானது சரியாக கல்யாண வயது வயதில் இருக்கக்கூடிய நம்முடைய இல்லத்து ஆண்களோ ஆண் பிள்ளைகளோ பெண் பிள்ளைகளோ சரியான வரனும் சரியான வதுவும் மணமகனும் மணமகளும் கிடைத்து நல்ல விதமான இடத்தில் திருமணமாகி வாழ்வாங்கு வாழ்வார்கள் என்று கூறுகின்றது. மேலும் இந்த ஆடி அமாவாசையில் நாம் நீத்தார் கடன் புரிந்தோமேயானால், திதிக்கல் கொடுத்தோமேயானால், அவ்வாறு திருமணமான நம்முடைய இல்லத்தில் இருக்கக்கூடியவர்களிற்கு சிறந்ததான புத்திரபாகியங்கள் கிடைக்கும் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆகவே இந்த ஆடி அமாவாசையில் நாம் நீத்தார் கடனை சரிவரச் செய்தோமேயானால், திதிக்களை சரிவரச் செய்தோமேயானால் அதனால் என்ன கிடைக்கின்றது என்று பார்த்தோமேயானால், பித்ருசாபமானது நீங்குகின்றது, பிரேத சாபமானது நீங்குகின்றது, பித்ருதோஷமானது நீங்குகின்றது. நம்முடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அனைவரும் சிறந்த கல்விகளை கற்பார்கள். அவ்வாறு கற்ற கல்விதனை சரியாக உபயோகிப்பார்கள். சிறந்த இடத்தில் திருமணம் நடக்கும். புத்திர பாக்கியங்கள் அளவி அளவிட முடியாத அளவிற்கு பெருகிக் கொண்டே இருக்கும். இவ்வாறான ஒரு சிறந்த நாளாக நமக்கு இந்த ஆடி அமாவாசை திருநாளானது நமக்கு அமைகின்றது. ஆகவே இந்த ஆடி அமாவாசை திருநாளில் நாளைய தினம் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை கூடியதான இந்த ஆடி அமாவாசை திருநாளில் நாம் நீத்தார் கடனை திதிக்களை கொடுப்பதற்கு ஏற்றதான ஒரு நேரமாக சாஸ்திரங்கள் கூறுவது சங்கவ காலம் என்று கூறக்கூடியதான எட்டு மணி இருபது நிமிடம் முதலாக மாத்தியானிக காலமாக பனிரெண்டு மணி நாற்பது நிமிடங்கள் வரை இதற்குள்ளாக நம்முடைய திதிக்களை நாம் நம்முடைய பெரியவர்களிற்கு நாம் கொடுத்திட வேண்டும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அவ்வாறு நாம் கொடுத்துவிட்டு அருகில் உள்ள கோசாலைகளிற்கோ அல்லது நம்மிடம் நம் இல்லத்தில் உள்ள பசுக்களிற்கோ அகத்திக்கீரை போன்றதான சிறந்ததான கரிகாய்களையும் நாம் கொடுத்துவிட்டு நம்முடைய இல்லத்தில் நம்முடைய முன்னோர்களை குறித்ததான படையல் விருந்தோம்பல் என்று சொல்வார்களே, அத்தகையதான ஒரு படையலையும் நாம் நிகழ்த்திவிட்டு முன்னோர்களை நாம் திருப்தி செய்துவிட்டு எதையெல்லாம் சேர்த்து திருப்தி செய்யலாம்? நம்முடைய சம்பிரதாயத்தில் வந்ததான புடலங்காய், பாகற்காய், அவரைக்காய், சேப்பங்கிழங்கு இத்தகையதான சிறந்த கரிகாய்களை கொண்டு நாம் நம்முடைய முன்னோர்களிற்கு விருந்துக்களை கொடுத்துவிட்டு, பசுமாட்டிற்கு அகத்திக்கீரைகளை கொடுத்துவிட்டு, ஏழை எளியவர்களிற்கு அன்னதானங்களை செய்துவிட்டு, உடல் ஊனமுற்றோரிற்கு அன்னதானங்களை செய்துவிட்டு நம்முடைய இல்லத்தில் நாம் உணவருந்தும் முன்பாக காக்கைக்கு உணவு அவசியமாக அளித்துவிட்டு, சாஸ்திரங்கள் கூறுகின்றன, நம்முடைய இல்லத்தில் பித்ருக்கள் காக்கை ரூபமாக வருவார்கள் என்று கூறுகின்றன. ஆகவே அந்த காகங்களிற்கு உணவினை அளித்துவிட்டு அதற்கடுத்தாற் போலேயேதான் நாம் ஆகாரத்தினை எடுத்துக்கொண்டோமேயானால், இந்த விதமான விரதம் இருந்தோமேயானால் நம்முடைய இல்லத்தின் பெரியவர்களின் அருளினாலும் நம்முடைய இல்லத்தின் நீத்தாரின் கிருபையினாலும் நம்முடைய இல்லத்தில் அனைத்து விதமான செல்வங்களும் அனைத்து விதமான நன்மைகளும் அனைத்து விதமான தேவைகளும் அனைத்து விதமான சந்தோஷங்களும் நிறைந்து நிற்கும் என்றே சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இவ்வாறான இந்த Aadi Amavasai காலங்களை நாம் அவசியமாக பயன்படுத்தி நம்முடைய முன்னோர்களை வழிபட்டு அதற்கு அடுத்ததாகவே நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும் நண்பர்களே, இவ்வாறு நம்முடைய வீட்டின் முன்னோர்களை நீத்தார்களை வணங்குவதற்கு முன்பாக நாம் அனுதினம் செய்யக்கூடிய வீட்டில் செய்யக்கூடிய பூஜைகளை செய்திடக்கூடாது என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆகவே உயிர் நீத்தார்களை நாம் தென்புலத்தார்களை வழிபட்டு பிறகு வீட்டின் வாசலை தெளித்து கோலமிட்டு நாம் அன்றாடம் செய்யக்கூடிய பூஜையை அதற்கடுத்ததாக செய்து இறைவனையும் மழை வணங்கி, ஆக நம்முடைய தென்புலத்தார் முன்னோர்களின் ஆசீர்வாதம் நம்முடைய குலதெய்வதையின் ஆசீர்வாதத்தையும் பெற்று அமைந்து சந்தோஷமாக அமைய வேண்டிய ஒரு நாளாக இந்த Aadi Amavasai அமைகின்றது. அனைவரும் இறைவனையும் நம்முடைய முன்னோர்களையும் வழிபட்டு அனைத்து விதமான நன்மையையும் பெறுவோமாக. நன்றிகள், வணக்கம்.